வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜனவரி ஒண்ணுல என்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ் ஷோரூம்ல இருந்து மார்னிங் தான் ரிட்டர்ன் ஆகுறாரு. போய் குளிச்சுட்டு உடனே கிளம்பி போற வழியை பாருங்கிறாங்க விஜயா. ரூம்குள்ள வர்றவரு ரோஹிணின்னு கூப்பிட ஏய் அப்படின்னு விஜயா கூப்பிட பதறி போய் அம்மா அப்படின்னு திரும்புறாரு. உன்னை கிளம்பி வான்னு சொன்னேன், அவகிட்ட கதை பேசுன்னு சொல்லல, சீக்கிரமே குளிச்சுட்டு வா போ உம் அப்படின்னு மிரட்ட மனோஜ் கடகடன்னு ரூம்குள்ள போறாரு. தூக்க கலக்கத்தோடு நின்னுட்டு இருக்க ரோஹிணி கதவை சாத்த போக உடனே கதவுல கைய வச்சு தடுத்து, ஏய் இப்ப எதுக்கு கதவை சாத்த போற, அப்படியே இருக்கட்டும், என் வீட்டு கதவை திரும்ப அடிச்சு உடைக்கெல்லாம் முடியாது அப்படின்னு விஜயா சொல்ல ரோஹிணி அவமானத்தோட அப்படியே நிக்கிறாங்க. வெளியே நின்ன வாக்குலயே விஜயா பாத்துக்கிட்டே இருக்காங்க மனோஜ் என்ன பண்றாருன்னு. மனோஜ் குளிக்க போன உடனே திருப்தியா விஜயா அவங்க ரூம்குள்ள போய் கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. வெளியே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முத்துவும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்ன Meena சிக்னல்ல நிக்கிற வண்டி மாதிரி ஆயிட்டான் இவன், அம்மா தான் உனக்கு டிராபிக் போலீஸ் போல இருக்கு, இப்ப போன்னு சொன்னா போறா, வான்னு சொன்னா வர்றா அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பேரையும் அத்தை பேச விடாம பண்றாங்கங்க அப்படின்னு Meena சொல்ல, உம் நீ சொல்ற மாதிரி புருஷன் பொண்டாட்டிய பிரிக்கிற வேலையை தான் அவங்க பாக்குறாங்க அப்படின்னு முத்துவும் சொல்றாரு. நேத்துல இருந்து அதுதாங்க நடக்குது. சரி எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க அப்படிங்கிற Meena வடசட்டியை தூக்க போயிடுறாங்க. Meena அப்படின்னு கூப்பிட்டுட்டு ரெடியாகி வர்றாரு முத்து. ஆ வாங்க வாங்க டிஃபன் எடுத்து வைக்கட்டுமான்னு Meena கேட்க, அப்பா சாப்பிட்டாரா அப்படின்னு முத்து கேக்குறாரு. இப்பதான் சாப்பிட்டு வேலைக்கு போக ரெடி ஆயிட்டு இருக்காரு அப்படின்னு Meena சொல்ல, ஓ இன்னைக்கு புதன்கிழமை இல்ல அப்படிங்கிறாரு முத்து. ஆமாங்க அதனாலதான் சாப்பாடு கட்டிட்டு இருக்கிறதுக்கு ரெடி பண்றேன் அப்படின்னு Meena சொல்றாங்க. ஆமா ஆமா வெளியில சாப்பிட்டா அப்பாவுக்கும் ஒத்துக்காது அப்படின்னு முத்து சொல்றாரு. மாமா கூட வேண்டான்னு தான் சொன்னாரு, நான் தான் லெமன் சாதம் செய்யறேன்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு Meena சொல்றாங்க. அவரு நமக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக வேணான்னு சொல்லுவாரு, நீ விட்டுறாத, இந்த வீட்டுல சில தண்ட கருமத்துக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கற, அப்பாவுக்கு செய்யக்கூடாதா, நீ தான் பார்த்து செய்யணுங்கிறாரு முத்து. ஏங்க நீங்க எனக்கு சொல்லலைன்னாலும் நான் செய்யதாங்க போறேன் அப்படின்னு Meena சொல்ல, அதுதான் மீனான்னு சந்தோஷமா சொல்றாரு முத்து. டக்குன்னு ஆஹ் இப்பதாங்க ஞாபகம் வருதுன்னு Meena திரும்ப என்ன விஷயம்னு கேக்குறாரு முத்து. நேத்து கடைக்கு போனப்ப அங்க சத்யாவை பார்த்தேன் அப்படின்னு Meena ஆரம்பிக்க, நீ என்ன அவனை புதுசாவா பாக்குற அப்படின்னு முத்து குறுக்க கேக்குறாரு. சொல்றத கொஞ்சம் கேளுங்க, ரோஹிணிக்கு அந்த சிட்டிய தெரியுமா அப்படின்னு Meena சொல்ல, முத்து அப்படியா அவனையா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாரு. பார்லர் அம்மாவுக்கு எப்படி அவனை தெரியும் அப்படின்னு முத்து கேக்குறாரு. அது ரோஹிணி சிட்டிக்கிட்ட அடிக்கடி வட்டிக்கு கடன் வாங்கியிருக்காங்களாம் அப்படின்னு Meena சொல்ல, ஓ இது வேறயா, நான் தான் சொல்றேன்ல அது நிறைய வேலை பாக்குதுன்னு, பார்லர் அம்மா கை நீட்டாத இடமே இல்ல போலயே, இவன் பணத்தை தொலைக்கிறான், அந்த அம்மா கடனா வாங்குது, அது எப்படி கரெக்டா சிட்டிக்கிட்ட போய் வாங்குச்சு அப்படின்னு முத்து கேட்க, அது தெரியலங்க, ஆனா சிட்டி சிட்டிக்கிட்ட வாங்கினதா சத்யா தான் சொன்னான் அப்படின்னு Meena சொல்றாங்க. நமக்கும் சிட்டிக்கும் ஆகாதுங்கிறது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். என்ன பார்ல வச்சு வீடியோ எடுத்த கேஸ்ல அவனை ஸ்டேஷனுக்கு அனுப்புனது எல்லாமே பார்லர் அம்மாவுக்கு தெரியும் தானே அப்படின்னு முத்து கேட்க, உம் அதெல்லாம் நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க Meena. அப்புறம் எப்படி சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்குச்சு, இத்தனை நாளா இது தெரியாம போச்சேன்னு யோசனையா கேட்டுட்டு இருக்காரு முத்து. எனக்கும் அதுதாங்க ஒண்ணுமே புரியல. ஒருவேளை சத்யா தப்பா வேற யாரையாவது பாத்துட்டு சொல்றானான்னு கூட கேட்டேன் அப்படின்னு Meena சொல்ல, ஆ அவெல்லாம் கரெக்டா தான் பாத்திருப்பான் அப்படின்னு சட்டுன்னு சொல்றாரு முத்து. அவனும் அதே தாங்க சொன்னான், ரெண்டு மூணு தடவைக்கு மேல பணம் வாங்கியிருக்காங்களாம் சிட்டிக்கிட்ட அப்படின்னு Meena சொல்ல முத்துவோட டவுட்டு தீரவே இல்லை. என்னடா இது, பார்லர்ல வேற நல்லா சம்பாதிக்குது, இவனும் கடை ஆரம்பிச்சு நல்லாதான் லாபம் பாக்குறான், அப்புறம் எதுக்கு கடன்லாம் வாங்குது, ஏதோ தப்பா இருக்குதேன்னு முத்து யோசிச்சுட்டு இருக்காரு. ஏங்க இதெல்லாம் உங்க அண்ணனுக்கு தெரியுமாங்க அப்படின்னு Meena கேக்க, அவனுக்கு என்ன காசு கிடைச்சா போதும், யார்கிட்ட வாங்குனாங்கன்னு யோசிக்கவா போறான்? ஆனா சிட்டிய பார்லர் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குன்னா இதுல பணம் மட்டும் சம்பந்தப்பட்ட மாதிரி தெரியல அப்படின்னு முத்து யோசிச்சுட்டே சொல்றாரு. வேற என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு Meena கேக்குறாங்க. இதுல வேற ஏதோ ஒரு வில்லங்க இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. ஹால்ல விஜயா கண்ணு மூடி தன்னோட சேர்ல உட்கார்ந்து டூ அண்ட் ஃப்ரோ ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பின்பக்கமா வர்ற ரோகிணி நைசா அவங்க ரூம்குள்ள வந்து கதவை சாத்த ஆட்டோ இருக்க சொல்லு, நான் ஏதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளர வர்ற அண்ணாமலை பார்த்து, அங்கிள் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அங்கிள் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. என்ன விஷயமா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, என்ன மன்னிச்சிடுங்க அங்கிள், நான் பண்ணது தப்புதான், நான் எதையுமே எனக்காக செய்யல, மனோஜோட நல்லதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, இருக்கலாமா, அவன் வேலை வெட்டி இல்லாம இருந்தா அவன் முன்னேறணும்னு நீ இதெல்லாம் பண்ணிருக்கிற, உன் எண்ணம் சரிதான், ஆனா பண விஷயத்த உண்மையை வீட்டுல சொல்லி இருக்கலாமே, அப்படி சொல்லி இந்த பிசினஸ் ஒண்ணு நாங்க ஆரம்பிக்க போறோம்னு நீங்க சொல்லி இருந்தா நாங்களே பணத்தை கொடுத்திருப்போமே அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இல்ல அங்கிள், அத வீட்டுல சொல்லியிருந்தா முத்து எப்படியும் பணத்தை பிரிக்க சொல்லியிருப்பாரு, மனோஜ் நினைச்ச மாதிரி பிசினஸ் பண்ண முடியாது அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க ரோகிணிய ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. உடனே சுதாரிச்சுக்கிற ரோகிணி, அங்கிள் அதுக்காக பணத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு சொல்லல, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி வர்ற ப்ராஃபிட்ல பணத்தை திருப்பி கொடுத்துடலாம்னு நினைச்சேன். உங்க எல்லாரையும் நான் ஏமாத்தணும்னோ எல்லா பணமும் எங்களுக்கு தான் வரணும்னு நினைக்கல. ஆன்ட்டி என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் இதை எல்லாமே மனோஜோட நல்லதுக்காக தான் அங்கிள் பண்ணினேன், அத நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும் அங்கிள்ங்கிறாங்க ரோஹிணி. மனோஜ் முன்னேறணும், பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை நான் ஒத்துக்கிறேன். அதே நேரத்துல இந்த வீட்டோட நல்லதையும் நீ யோசிச்சு பார்க்கணும் இல்லம்மா? எல்லாரும் இருக்காங்கல்ல, உனக்கு மட்டுமே இந்த குடும்பம் கிடையாதே. அதனாலதான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் மட்டும் நான் என்ன வேணாலும் முடிவு எடுக்கலாம், ஆனா இது கூட்டு குடும்பம், இதுல பெரியவங்க நாங்களும் இருக்கோம், அப்புறம் எங்களுக்கு என்னமா மரியாதை இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அங்கிள் நான் உங்களை மதிக்க கூடாதுன்னு நினைக்கல அங்கிள் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இப்ப நீ செஞ்சிருக்கிற வேலை அப்படி இருக்கே, இப்ப அந்த பணம் எனக்கு சேர வேண்டிய பணமா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா மூணு பேருக்கு பங்கு இருக்குல்ல, என்ன மாதிரி அவங்களும் பொறுத்து போகணும்னு இல்லையே, அவங்க விட்டு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லையே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அங்கிள் எனக்கு புரியுது அங்கிள், ஆனா நான் வந்து ரோகிணி ஏதோ அவசரமா சொல்ல வர, இதோ பாருமா, நீ எவ்வளவுதான் நியாயம் சொன்னாலும் நீ செஞ்சது தப்புதாம்மா. இந்த வீட்டு மூத்த மருமகனி, உனக்கு அந்த பொறுப்பு இருக்க வேண்டாமா? மனோஜ் தான் செல்லம் கொடுத்து அவங்க அம்மா இப்படி ஆக்கிட்டா, நீயாவது அவனை சரிப்படுத்துவேன்னு பார்த்தா நீ அவனை தப்பான வழியிலேயே கூட்டிட்டு போனா எப்படிமா? விஜயா உன்னைய புரிஞ்சுக்கலையேன்னு கஷ்டப்படுற, ஆனா விஜயா உன் மேலதானே பாசம் அதிகமா காட்டினா, உன் மேல அவ ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தா, அந்த நம்பிக்கையை மட்டும் இல்ல அவ மனசையும் சேர்த்து உடைச்சிட்ட, அந்த கோவம் தான் அவளுக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அங்கிள் தப்புதான் அங்கிள், என்ன நீங்க மன்னிச்சிருங்க அங்கிள், ஆனா அவன் நல்லதுக்குதான் அங்கிள் நான் எல்லாமே பண்ணினேன் அப்படின்னு ரோகிணி கைய கூப்பி வேண்ட, உடனே எதையுமே சரி பண்ண முடியாதுமா, விஷயம் கொஞ்சம் ஆறட்டும், நான் வேலைக்கு கிளம்புறேன், அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற அண்ணாமலை வெளியே வந்து, விஜயா நான் ஆபீஸ் போயிட்டு வரேங்கிறாரு. ஆ பாத்து போயிட்டு வாங்கன்னு விஜயா சொல்ல, மாமா இந்தாங்க அப்படின்னு லஞ்ச் பேக்கோட வந்து நிக்கிறாங்க Meena. அதான் நான் வேணான்னு சொன்னேன்லம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, வெளியே சாப்பிட்டா உங்க உடம்புக்கு ஆகாது அப்படின்னு Meena சொல்ல, ஆமாங்க எதுக்குங்க கடையில எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு, மாத்திரையெல்லாம் எடுத்து வச்சிட்டியான்னு Meena கிட்ட கேக்குறாங்க. எல்லாமே எடுத்து வச்சிட்டேன், இந்தாங்க மாமா அப்படின்னு Meena நீட்டின பேக்கை வாங்கிக்கிறாரு அண்ணாமலை. வாப்பா உன்னை நான் கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஏய் ஏதோ ஒரு நாள் வந்த, எப்பவுமே அதே மாதிரி வந்துட்டு இருக்க முடியுமா? நீ உன் வேலையை பாரு, ஆட்டோ கீழே நிக்குது, நான் அதுல போய்க்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிப்பா பாத்து போயிட்டு வாப்பாங்கிறாரு முத்து. விஜயா போயிட்டு வரேன்ட்டு கிளம்புறாரு அண்ணாமலை. விஜயா எழுந்து அவங்க ரூம்குள்ள போக வெளியே வர்றாங்க ரோஹிணி. டென்ஷன் ஆகுற விஜயா, நீ என்ன இங்க இருந்து வர்றேன்னு கேக்குறாங்க. அங்கிள் கிட்ட பேசலான்னு ரோஹிணி சொல்ல, அவர்கிட்ட உனக்கு என்ன பேச்சு, பேசுன வரைக்கும் பத்தாதா, போ அப்படின்னு நாயை விரட்டுற மாதிரி விரட்டிட்டு உள்ளர போறாங்க விஜயா. அங்க நிக்கிற முத்துவையும் மீனாவையும் ஒரு முறை முறைச்சிட்டு வேகமா அவங்க ரூம் கதவை தள்ளிட்டு உள்ளர போறாங்க ரோஹிணி. எப்படி சைலண்டா போகுது பாத்தியா, சிட்டிகிட்ட கடன் வாங்கினதை வீட்டுல சொல்லிடலாமான்னு முத்து கேட்க, ஏங்க இன்னும் நடந்த பிரச்சனையே முடியல, எதுக்குங்க அதை சொல்லிக்கிட்டு அப்படின்னு Meena கேக்குறாங்க. முதல்ல சிட்டிகிட்ட இது ஏன் பேசுனுச்சுங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம், நான் முத வெளியே போயிட்டு வரேன்னு முத்து கிளம்புறாரு. முத்து, ஸ்ருதி, ரவி மூணு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்க, ஏன்டி டிஃபன் ரெடி ஆயிடுச்சுன்னா கூப்பிட மாட்டியான்னு கேட்டுட்டு விஜயா வர்றாங்க. ஏய் உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு டேஸ்ட் பாப்பீங்களா அப்படின்னு முத்து நக்கலா கேட்க, ம் அப்படின்னு அரட்டிக்கிட்டே உட்கார்றாங்க விஜயா. இந்த நேரத்துல எல்லாம் ரெடியா செஞ்சு வச்சிருப்பார்ல, வந்து சாப்பிடுங்க, உங்களை வேற ஒரு ஆள் வந்து கூப்பிடணுமா அப்படின்னு முத்து கேட்க, அவருக்கு பதில் சொல்லாம வச்சிட்டு இருக்க Meena கிட்ட ஆ போதும் அப்படின்னு மிரட்டலா சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. சும்மா இருங்க அப்படிங்கிற Meena விஜயாவுக்கு சைட் டிஷ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ரெடியாகி சாப்பிடுறதுக்காக வர்ற மனோஜ் நாலு எட்டு வெளியே வர்றதும் திருப்பி ரோஹிணியை கூப்பிடலாமான்னு திரும்பி போறதும் இப்படியே ரெண்டு மூணு தடவை பண்ணிட்டு இருக்காரு. திரும்பி பாக்குற விஜயா, ஏய் என்னடா அங்க நின்று இருக்க, வந்து சாப்பிடுன்னு சத்தம் போட, ஆ இதோ வந்துட்டேன்னு கடகடன்னு ஓடி வர்றாரு. விஜயா உட்காருன்னு சொல்ல பட்டுன்னு ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்துக்கிறாரு. வேகமா கதவை திறந்துகிட்டு வர்ற ரோஹிணி டக்குன்னு பிரேக் போட்ட மாதிரி நிக்கிறாங்க. முத்து நிமிர்ந்து பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிடுறாரு. ரோஹிணி வாங்க சாப்பிடலாம்.
அப்படின்னு ஸ்ருதி கூப்பிட கொரத்தனமா நடந்து வந்து ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்றாங்க ரோஹிணி. அவங்க ஒரு தட்டை கையில எடுக்க, ஏய் எழுந்துரு அப்படின்னு மிரட்டுறாங்க விஜயா. எல்லாரும் திகைச்சு போய் அவங்கள பாக்க, ஏந்திரின்னு சொன்னேன் அப்படின்னு விஜயா முறைக்க எழுந்திருக்கிற ரோஹிணிய அப்படியே மனோஜ் பின்னாடி நிக்கிறாங்க. அம்மா ரோஹிணி சாப்பிடணும்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, நீ சாப்பிடுறான்னு மிரட்டிட்டு விஜயா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரோஹிணியவே பாத்துட்டு இருக்காரு மனோஜ். அத்தை சாப்பிட உட்கார்ந்தவங்களை எழுந்திருக்க சொல்லிட்டீங்களேன்னு Meena கேட்க, இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலல்ல அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. என்ன ஸ்கூல்ல நடக்கிற விஷயம்லாம் இங்க நடக்குதுங்கிறாரு முத்து. என்ன நடக்குதுன்னு ஸ்ருதி கேட்க, இல்ல குழந்தைங்களுக்கு புதுசா பேட்டரி போட்ட பொம்மை வாங்கி கொடுத்தா அதை வச்சு நல்லா விளையாடிட்டு யாருக்கும் கொடுக்காம எப்பவும் கூடவே வச்சுட்டு சுத்தும். எப்பவாவது ஒரு நாள் பேட்டரி வீக் ஆகி அந்த பொம்மை சரியா வேலை செய்யலன்னு வையி, ஐயய்ய இந்த பொம்மை நம்ம நினைச்ச மாதிரி இல்லையேன்னு அந்த பொம்மையை தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சிரும். அப்படிதான் நடக்குது அப்படின்னு முத்து சொல்ல ரோஹிணிக்கு முகமெல்லாம் செவந்து போயிருது. ஏய் இப்ப என்ன இன்டைரக்டா பேசுறியா அப்படின்னு மனோஜ் கேட்க, இல்லையே அவர் சொன்னது எல்லாருக்கும் புரியுற மாதிரி டைரக்டா தானே இருந்ததுங்கிறாங்க ஸ்ருதி. பல்பு வாங்குறாரு மனோஜ். ஆன்ட்டி ரோஹிணிய முன்னாடி திட்டினதில்ல, இப்ப திட்டுறாங்க அதானே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இப்ப டிரான்ஸ்லேஷன் எல்லாம் கேட்டாங்களா உங்ககிட்ட, பேசாம சாப்பிடுங்கிறாரு ரவி. ஏய் பலகுரல கரெக்டா புரிஞ்சுக்கிச்சு, நம்ம வீட்டுல இதெல்லாம் புது சீனா இருக்குல்ல அதான் சொன்னேங்கிறாரு முத்து. இதத்தானே ஆசைப்பட்டீங்க, உங்களாலதான் இந்த வீட்டுல நிம்மதியே போகுது அப்படின்னு மனோஜ் சொல்ல Meena கொதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களாலன்னா அப்படின்னு கேட்க, நம்மளாலதானே சொல்றான், உன்னையால என்னையாலையும் தான் சொல்றான் அப்படிங்கிறாரு முத்து. இந்த வீட்டோட நிம்மதியை கெடுக்க நாங்க என்ன பண்ணணும், யார் யாரோ பண்ண தப்புக்கு எங்களை சொல்றீங்க, ரோஹிணி நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்கன்னு Meena சத்தமா சொல்றாங்க. ஏய் நீ என்னடி இந்த வீட்டு மகாராணியா, நான் உட்கார்றதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ உட்காருன்னு சொல்ற அப்படின்னு விஜயா கத்துறாங்க. அம்மா எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடும்போது அண்ணி மட்டும் சாப்பிடாம இருக்கணுமா, ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ணி நீங்க உட்காருங்கன்னு ரோஹிணியை பார்த்து சொல்றாரு ரவி. இல்ல ரவி, ஆன்ட்டி எப்ப சொல்றாங்களோ அப்ப சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படி போய் நில்லு போ அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா இதெல்லாம் ரொம்ப தப்புமான ரவி சொல்றாரு. எனக்கு தெரியும், நீ பேசாம சாப்பிடுற வேலையை பாரு அப்படின்னு விஜயா சொல்ல ஹால்ல போய் நின்னு திரும்பி பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. மனோஜ் சாப்பிடவும் முடியாம எழுந்து போகவும் முடியாம தவிக்கிறாரு. ஆன்ட்டி ஸ்கூல்ல ஏதாவது தப்பு பண்ணினா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு நீங்க பண்றதுங்கிறாங்க ஸ்ருதி. அப்படியே இருந்துட்டு போகட்டும், சும்மா யாரையும் வெளியே நில்லுன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, தப்பு செஞ்சவங்கள தானே சொல்லுவாங்க, யாரை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும், இதுல யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்னு விஜயா ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. எனக்காக இந்த வீட்டுல யாரும் சண்டை போட வேண்டாம், ஆன்ட்டிக்கு என் மேல கோவப்பட எல்லா ரைட்ஸுமே இருக்கு, அவங்க கோவம் போற வரல நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல பழிப்பு காட்டிட்டு விஜயா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த வீட்லயும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ரோஹிணி உள்ளர போக, அப்ப இனிமே ஹோட்டல் சாப்பாடு தானா அப்படின்னு முத்து நக்கல் அடிக்கிறாரு. ஏங்க அப்படின்னு கூப்பிடுற Meena சும்மா இருக்க மாட்டீங்களாங்கிற மாதிரி முத்துவ பாக்குறாங்க. பேக் எடுத்து மாட்டிட்டு வெளியே வர ரோகிணி, யாரும் என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம், என்னை பத்தி உண்மையா கவலைப்பட யாருமே இல்லைன்னு தெரியுது. எங்க அம்மா இருந்தா எனக்காக கவலைப்பட்டிருப்பாங்க, எனக்காக தான் யோசிக்க இங்க யாருமே இல்லையே அப்படின்னு அடுத்த பிட்ட போட விஜயா சாப்பிடுறத விட்டுட்டு அப்படியே திரும்பி பாத்துட்டு இருக்காங்க. மனோஜும் அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. மனோஜ் எழுந்து போய் ரோஹிணின்னு கூப்பிட, ஏய் உட்காருடா அப்படின்னு விஜயா மிரட்டலா கூப்பிட வந்து உட்கார்ந்துடுறாரு மனோஜ். பார்வதி வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்காங்க ரோஹிணி. ரோஹிணி எடுத்து சாப்பிடுமா அப்படின்னு தட்டுல இருக்க சப்பாத்திய காட்டுறாங்க பார்வதி. எனக்கு வேணாம் ஆண்டின்னு ரோஹிணி சொல்ல, உன் வீட்டுலதான் நீ இன்னும் சாப்பிடல இல்ல, உனக்காக தான் செஞ்சேன், சூடாதான் இருக்கு சாப்பிடு அப்படின்னு பார்வதி சொல்ல, எனக்கு சாப்பிடவே தோணல ஆண்டி அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க ரோஹிணி. ரோஹிணி இதோ பாரு, வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைங்க வரலாம், அதுக்காக சாப்பிடாமலாம் இருக்க கூடாது. என்ன பாரு, எனக்கு இல்லாத கவலையா? என் பையன் என்னை இங்க தனியா விட்டுட்டு போயிட்டான், அதுக்காக நான் சாப்பிடாம கொள்ளாமையா இருக்கிறேன்? நம்ம வயித்துக்கு நாம தானேமா சாப்பிடணும், உடம்ப கெடுத்துக்காத, பிரச்சனை இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும் அப்படின்னு அழகா அட்வைஸ் குடுக்குறாங்க பார்வதி. இல்ல ஆண்டி, ஆண்டியே நான் சாப்பிடாதத பத்தி கவலைப்படல அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்ப அவ உன் மேல அவ்வளவு கோவமா இருக்கிறா, நீயும் இந்த மாதிரி பொய் சொல்லி இருக்க கூடாதுல்ல அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. நான் மனோஜோட நல்லதுக்காக தான் ஆண்டி பண்ணினேன், இது யாருக்குமே புரியலங்கிறாங்க ரோஹிணி. விஜயாவுக்கு மூணுமே ஆம்பளை பசங்க, பொம்பளை பிள்ளை இல்லாத குறையே உன்னாலதான் போச்சுன்னு அடிக்கடி சொல்லுவா. ஏன்னா Meena வையும் ஸ்ருதியையும் அவ பெருசா ஏத்துக்கல. உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருந்தா, உன்னாலதான் மனோஜ் வாழ்க்கையில முன்னேற போறான்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ மனோஜுக்காக பண்ணினதெல்லாம் சரிதான், ஆனா அத விஜயா கிட்டயாவது தனியா சொல்லிருக்கலாம்ல. மனோஜ் ஏமாந்த பணம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சா அந்த கிடைச்சத வீட்டுல சொல்லாதன்னு விஜயாவே கண்டிப்பா சொல்லியிருப்பா. இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது கூட அவளே ஏதாவது ஒண்ணு பேசி சமாளிச்சு உன்னை காப்பாத்தி இருப்பா. நீ அவகிட்டயே சொல்லாம இருந்துட்ட, அதுதான் அவளுக்கு கோவமே. சரி நீ முதல்ல அதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு பார்வதி சொல்ல தட்டை கையில எடுக்கிற ரோகிணி சாப்பிட மனசு வராம உடஞ்சு அழுதுட்டு இருக்காங்க. வேணா ஆண்டின்னு பிளேட்டை மறுபடி வச்சுட்டு அவங்க குலுங்கி அழ, பார்வதி எழுந்து வந்து பக்கத்துல உட்கார்ந்து கண்ணை தொடச்சு விட்டுட்டு அழாதம்மா அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டி நான் உங்களுக்கு மசாஜ் பண்ண வரும்போது உங்களை நான் அம்மாவா தான் நினைச்சேன், அதே மாதிரிதான் ஆன்ட்டியையும் அம்மாவா நினைச்சேன், அவங்க என்ன புரிஞ்சுக்காம திட்டி அடிச்சுட்டாங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இதையெல்லாம் பார்த்தா அவங்க அம்மாவை தவிர வீடு ஊர்ல உலகத்துல இருக்க எல்லாத்தையும் அவங்க அம்மாவா தான் பாப்பாங்க போலன்னு தோணுது. திட்டினதெல்லாம் சரிதாம்மா, ஆனா விஜயா எதுக்கு உன்னை அடிச்சா? அதெல்லாம் தப்புதான், நீ அழாத, நானும் உன்னை என் பொண்ணு மாதிரி தாம்மா பாக்குறேன், நீ அழறத பாக்குறப்போ என்னாலேயே தாங்கிக்க முடியல அப்படின்னு பார்வதிய வழியிற கண்ணீரை துடைக்கிறாங்க. ஐயோ ஆண்டி நீங்க ஏன் அழறீங்க ஆண்டி அப்படின்னு ரோஹிணி பதறாங்க. அந்த வீட்டுக்கு நீ என்னாலதான் மருமகளா போன, நீ அங்க நல்லா வாழறத பாக்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கும், நீ இப்ப இப்படி உட்கார்ந்து அழற, என் மனசே தாங்கலம்மா. விஜயாவும் உன் மேல ஓவரா பாசம் வச்சுட்டா, அதாம்மா அவளுக்கு ரொம்ப கோவம். சரி நீ அழாத அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆன்ட்டி நிஜமாவே நான் எதையும் மறைக்கணும்னு நினைக்கல ஆன்ட்டி. ஜீவா கிட்ட இருந்து பணம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சா முத்து விடவே மாட்டாரு. அப்புறம் அந்த பணம் மனோஜுக்கு கிடைக்காமலே போகலாம். அதனால பிசினஸ ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சுட்டு ப்ராஃபிட் வந்த உடனே பணத்தை திருப்பி கொடுத்துடலான்னு தான் ஆன்ட்டி நினைச்சேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் உன் மாமியாருங்கிற முறைக்கு விஜயா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கணும்ல அப்படின்னு பார்வதி கேட்க, தப்புதான் ஆன்ட்டி, டைம் வரும்போது சொல்லலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள எல்லாமே நடந்துருச்சு. நான் ஆன்ட்டியை என் சொந்த அம்மாவா தான் பாக்குறேன். என்னோட பார்லர் ஷோரூம் எது ஆரம்பிச்சாலும் அவங்க பேரு தான் வைக்கலான்னு சொல்லுவேன். எனக்கும் அவங்க மேல ரொம்ப பாசம் இருக்கு. ஆனா அவங்க என்கிட்ட சரியா பேசுறது இல்ல. அத நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆன்ட்டி அப்படின்னு பயங்கரமா நீலிக்கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க ரோகிணி. புரியுதுமா, தாயில்லாத பொண்ணு நீ, உனக்கு கஷ்டமாதான் இருக்கும்னு பார்வதி சொல்ல, அந்த வீட்ல யார் என்னைய புரிஞ்சுக்கலனாலும் எனக்கு பிரச்சனை இல்ல ஆன்ட்டி. ஆனா ஆன்ட்டியே என்ன புரிஞ்சுக்கல, என்ன வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எதுக்கு இங்க இருக்கணும், பேசாம கிளம்பி எங்கேயாவது போயிடலாமான்னு தோணுது அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்படிலாம் அவசரப்பட்டு முடிவு எடுத்துறாத ரோகிணி. விஜயா கொஞ்சம் பிடிவாதக்காரிதான். அன்னைக்கு வக்கீல் கிட்ட பணம் வாங்கினான்னு முத்து கிட்ட தெரியாம நான் சொல்லிட்டேன். அதுக்கே கொஞ்ச நாள் என்கிட்ட பேசாம இருந்தால. அவ அப்படிதான், பாசம் வச்சா அதிகமா வப்பா, கோவம் வந்தா அதையும் அதிகமா காட்டுவா. நான் அவகிட்ட பேசுறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ எங்கேயும் போறேன்லாம் முடிவெடுக்காத, கொஞ்சம் பொறுமையாயிருன்னு பார்வதி சொல்ல கண்ணை தொடச்சிக்கிட்டு சரிங்க ஆண்டி நான் கிளம்புறேங்கிறாங்க ரோஹிணி. எழுந்து நிக்கிற பார்வதி எங்க போறேன்னு கேட்க, தெரியல ஆண்டி என்கிட்ட பேசுறது இல்ல, மனோஜ் என்கிட்ட சரியா பேச விடுறது இல்ல, எனக்கு எங்க போறதுன்னு தெரியல ஆண்டி, எனக்காக யாருமே இல்லாத மாதிரி தோணுது அப்படின்னு ரோஹிணி பரிதாபமா சொல்ல, அப்படிலாம் இல்லம்மா நான் இருக்கேன்ல, உன்னை நான் அப்படியே விட்டுற மாட்டேன், நீ வீட்டுக்கு போங்கிறாங்க பார்வதி. ஆன்ட்டியோட கோவம் தீர்ற வரைக்கும் எனக்கு அவங்க முன்னாடி போகவே தோணல, நான் வீட்டுக்கு போகல ஆன்ட்டி, நான் இப்ப வீட்டுக்கு போன ஆன்ட்டியோட கோவம் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ கவலைப்படாத, விஜயா வர சொல்லி நான் பேசுறேன், நீ வாங்குற பார்வதி குங்குமச்சிமிழ் எடுத்துட்டு வந்து நெத்தியில குங்குமத்தை வச்சு விட்டுட்டு, கடவுள் எப்பவும் கூட இருப்பாரு, கவலைப்படாத, யாரும் இல்லன்னுலாம் நினைக்காத, நான் இருக்கேன், நான் பேசுறேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, thanks ஆண்டின்னு பார்வதியை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க ரோஹிணி. அழாத ரோஹிணின்னு பார்வதி சொல்ல, சரி நான் வர்றேன் அப்படின்னு ரோஹிணி கிளம்ப அவங்களையே பாத்துட்டு நிக்கிறாங்க பார்வதி. நாளைய ப்ரோமோவுல ஜிகினாவை பூசி எடுத்துட்டு வந்துட்டா இதெல்லாம் பெரிய மாடலா அப்படின்னு அதை சிந்தாமணி கலைக்க போறாங்க. ஏன் வேலையை நான் பாக்குறேன், விருப்பம் இருக்கவங்க எனக்கு ஆர்டர் கொடுக்க போறாங்க, இல்லன்னா நான் வேற இடம் பார்க்க போறேன் அப்படின்னு Meena சில்லுவண்டு மாதிரி கத்திட்டு இருக்காங்க. ஏய் என்ன அக்கா கிட்ட திமிரா பேசிட்டு இருக்க, தள்ளுக்கா, இதெல்லாம் ஒரு மாடல்னு எடுத்துட்டு வந்துட்ட, என்ன சவுண்ட் விடுற, ஒன்றைனா தேராது அப்படின்னு அவரோட அசிஸ்டன்ட் அந்த மாடலை தூக்கிட்டு வந்து குப்பையில போடுறாரு. குப்பையில தூக்கிட்டு வந்த ஒரு இது ஒரு நாளைக்கு கோபுரமா மாறும், இந்த தொழில்ல எனக்குன்னு ஒரு அடையாளம் வரும் அப்படின்னு சவால் விடுற Meena குனிஞ்சு அந்த மாடல் எல்லாம் பொறுக்கி கையில வைக்கிறாங்க. சீரியல் ரெண்டு பக்கமும் சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. மீதி என்ன நடக்குதுங்கிறத வர்ற வர்ற எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.